ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி வச்சு, சத்தான உளுந்தங்கஞ்சி வச்சு நாங்கள் சாப்பிட்ருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது. உடலுக்கு வந்து வலிமையை கொடுக்கக்கூடிய அந்த உளுந்தங்கஞ்சியை வந்து அவங்க வச்சு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கஞ்சி வைக்க போகிறாங்க. ஸோ தோட்டத்திலே கஞ்சி வச்சு சாப்பிட போகிறாங்க. மழை வந்து நல்லா இருட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க விறகு பொறுக்கிறாங்க. விறகு எடுத்துகிட்டு வந்து அடுப்பத்தை வைப்பாங்க. கிளைமேட்டு செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வானம் நல்லா இருட்டிகிட்ருக்கு. குளுமையாக இருக்குது இடம். காற்று எரிய விடுமா?
அதான் ஆள் பார்க்கேன்.
ம். டாடி ஆரம்பம் மாதிரி நீங்களும் சமைச்சிருங்க.
வர வச்சு வச்சிருக்கலாம்.
ம்.
இது சூடம் சூடம் தான் சரி.
ஆமாம் ஆமாம், சென்டிமெண்ட்டாக வைப்பாங்க.
ஆமாம், சூடம் வச்சு முக்கி வச்சு வச்சிருக்கோம்.
பிடிச்சிட்டுன்னா நல்லா எரியும்.
ஆமாம்
அடிக்கடி வந்து பொங்குவேலோ?
ஆமாங்க. என் மகன் லீவுனா இன்னைக்கு லீவா வண்டி போகலை.
ம்
இல்லைன்னா வண்டி போனால் நேரம் தானே வருவான் வீட்டில். இன்னைக்கு லீவு தான்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடம் போகக்கூடாதாம்ல.
ஆமாம் ஆமாம், பொது ஊரடங்கு.
அதனால போன ஞாயிற்றுக்கிழமை இங்கே தான் வந்தோம்.
ஆ.
என்ன கறி வைக்கதான் பெரிய பாடா. என்ன கறி வைக்கணுங்க வேண்டியதாக இருக்குல்ல. வயல் இருக்குது.
ம்.
அதுக்கு மீன் அதிகமாக வாங்க மனசு வரல. மீன் எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
கருப்பு உளுந்து வெள்ளாங்கம் போட்டுறியோ இல்லை?
ஆ ஆமாம், அரிசி உளுந்து.
போனார் என்ன கஞ்சி வச்சிருந்தாரு?
ஆ, கோனாறு வெறும் அரிசி கஞ்சி தான்.
போனார்
அவர் எங்கே உளுந்தங்கஞ்சி?
இல்லை, அவங்க டெய்லி பண்ணக்கூடிய ஆள்ல.
ஆமாம் ஆமாம், இது நல்ல சத்து இல்லை உளுந்தங்கஞ்சி.
ஆமாம்.
அவரு உளுந்தெல்லாம் விலைக்கு வாங்கலாம் செய்யணும். நம்ம இது இல்லை, நம்மளும் விலைக்கு தான் வாங்க.
ஆமாம்
ஆனால் என்னாலும் கஞ்சி வைக்காவல.
ஆமாம் ஆமாம்.
உளுந்து எப்பவுமே வாங்கிட்டு இருக்க முடியாது.
ஞாயிற்றுக்கிழமைனா இது வச்சிருவாளாமா இந்த ஊரில் உளுந்தங்கஞ்சி?
ஆமாம் ஆமாம், சில வீட்டில் வச்சு காலையில் காப்பிக்காதான் இதுதான்.
எங்கள் அம்மா. ஆ
நல்லது, தேகத்துக்கு நல்லது.
ம்.
ஆமாம், என்ன ஒன்று வெந்தயம் போடணும்னு எடுக்காம வாங்கலை.
வெந்தயமும் சுக்கும் போடுவாண்ணா.
ஆமாம் ஆமாம், சுக்கம். நான் சுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். வெந்தயம் இல்லை, வெந்தயம் இனி வர அன்னைக்கு கடையில் வாங்கணும்.
ம்.
இது வாங்கினு தீந்து தோசை போடத்தில் போடுவேன்னா.
ஆ.
இதில் வந்து நம்ம தேவை தக்கன எடுத்து வெட்டிட வேண்டியது.
ம்.
போமா.
அது.
ஏய், அது வேண்டாம்.
கஞ்சி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணதுக்கு அதான் பச்சையாக மடிச்சா அப்படி காட்டு. பச்சையாக மடிச்சா உடஞ்சிரும்ல.
ஆமாம்.
கஞ்சி எனக்கு குடிக்க மட்டும் தான் தெரியும்.
ஆ
கஞ்சி குடிக்க மட்டும் தான் தெரியும்.
ம்.
கஞ்சி கொதிக்கி உள்ள காட்டு. பச்சை கலரில் பாரு, உளுந்தங்கஞ்சி தான். இந்த இது பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு அழகா சுடுகல்ல.
அவங்களும் இப்படி தானே வச்சிருப்பாங்க கூட்டு.
சிரட்டாப்பா வச்சுப்பாரு.
ஆமாம் ஆமாம். இது அப்படியே வெந்துருவோன்னா
ஆமாம், இப்படி வந்துடும்.
மிளகா சுட்டு வச்சிருக்கியா? இன்னும் இது இதுவாகணுமோ?
காட்டில் இதுதான் கறி கூட்டு, கறி கூட்டு.
கூட்டி.
ஆமாம்,
ஆமாம்.
சுவையோடு சேர்த்து நமக்கு சத்து இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கு அவங்க வந்து புளி பறிக்க போகிறாங்க. ஸோ சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன உள்ளி சுட்டுட்டாங்க, மிளகாவும் சுட்டுட்டாங்க அந்த அடுப்புலேயே. இப்போ வந்து புளி பறிக்க போகிறாங்க. மேலே கிடக்குல்ல புளி,
ஆமாம், மேலே கிடக்கு.
இந்த பாருங்க புளி வந்து இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது எங்கள் ஊரில் நொண்டங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ குட்டியாக வந்து காய்ச்சிருக்கு இல்லையா, தெரியுதா? இப்போ தான் பூத்து லைட்டாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ தான் காய் விட்ருக்குல்ல லைட்டாக.
ஆமாம், இப்போ என்ன காய் கிடக்கல?
ஆ
இன்னும் மேலே தான் இந்த புளி கிடக்கு.
ம் அண்ணா அடகுல்ல கொத்தா.
இதான்
அது ரொம்ப காற்றுல விழுமா இல்லை எப்படி?
காற்றுல தான் விழும். காற்றடிக்க நேரம் விழும். மேலே கிடக்கு. பறிக்காம இது மரத்தில் ஏறி பறிக்காம போயிடும். காற்றடிக்கல
ம்
பறிக்க முடியாது.
எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை தான் நிற்கிது எல்லா இடத்துலையும்.
ஆமாம், கருவேப்பிலை தான் அவ்வளோ தழுக்கல.
ம் அது எப்படி தானே வந்துருமோ?
ஆமாம், இது என்ன ஒன்று இருக்கும், அதை வேறு இதில் படைச்சி படைச்சி அப்படி இப்படி இது எல்லா இடமும் என்னதான்
ஓ சரி சரி. அடையா?
சுக்க
ஆ இவனுக்கு தொண்டையில இறங்காது கஞ்சி குடினா.
நெய் குடிச்சிருவோம் பார்.
ஆ மிளகா சுட்டு வச்சிருக்காங்க, சின்ன உள்ளி.
மாங்காய் ஏதோ பண்ண போறாரு.
<laughs> மாங்காயன்னு சுடணும். தணலை எடுத்து உள்ள வைப்போமா?
ம்.
உச்சி கணக்காக தான் இருக்கீங்க, தேவையே இல்லை. யாரா நல்லா வெந்து எடுத்து கரெக்டாக.
குழையணும்ல,
ம்.
ஆமாம், குழஞ்சாதான் கண்டுபிடிக்க. ம் ம்
அப்படியே வெந்துருமோ?
ம்.
ஆமாம்,
அடுப்புல போட்டுறாரு.
இப்பெல்லாம் போடுமா? இனி
ஆ, போதும்.
போடு.
போதும் போதும். ஆ, போதும். கலர்னா ரெண்டா போட்டுக்கு
ம் வெந்தாச்சு, நல்லா கூழாயிடுச்சு.
வேகலையா?
வந்துட்டு வந்து
வந்துச்சு கூழ் மாதிரி.
கோளுமனா இல்லை, வெந்திருக்கு, அவ்வளோதான்.
சுக்கு உலகானம் போடணும்னா
ஆமாம், சுற்றி நம்ம நல்ல என்ன வேக வாங்கி நடுவே இதை வாங்கி என்ன என்ன தீ போடாண்டா.
நிறைய படம் வாங்க நல்லதா.
அது மாங்காயை தான் வேக.
உரிச்சு எடுத்துடு.
சூடு சூடு ஆறட்டு. இங்கே இங்கே எடுத்து இங்கே கல்லில் இருக்கு.
தள்ளி நின்று கூட எட்டல.
வெங்காயம் தெரியாது கண்ணு.
சுட்ட மாங்காய் போட்டு, மாங்காய் போட்டால் புளி போடக்கூடாதோ?
ஆமாம், மாங்காய் புளிக்குங்களா?
ஆ
ம்.
அங்கே போட்டால் புளி போடக்கூடாது.
எந்த மாங்காய்னா?
ம்.
சூடம் சூடு.
சதையை மட்டும் எடுக்கணுமோ?
ஆமாம்.
ஆமாம்,
உப்பு உப்பு போடு.
இந்த ரெண்டு உப்பு போட்டு அதை எடுத்துக்கோங்க.
பொடி புள்ளியா
புளிப்பு எடுத்துக்காரு. பிள்ளைகள் சமைச்ச வீட்டில் கறியெல்லாம் ஒளிஞ்சு போடுவாங்களா?
சுத்தமாக தள்ளிக்கணும்.
எடுத்துட்டோம்.
தள்ளி நின்று அப்படியே எடு, அப்படியே தள்ளி மொத்தமாகவே எடு. ஒழுகுமா கீழே?
ஒழுவாது ஒழுவாது.
இப்படி குடிக்கணுமோ?
இல்லை இல்லை, ஆறு விட்டு கையை.
கொஞ்சம் ஆற விட்டு எடு. இன்னும் ஆற விட்டு ஊற்று.
ம், தண்ணி கொஞ்சம்
என்ன
ஆ
ஆ
போதுமா? கொஞ்சம் மாதிரி ரெண்டாவது ஊற்றிக்கிடலாம்.
போதும் போதும். இப்படி குடிக்கணுமோ?
ஆறு
அவங்களும் குடிச்சு.
தரேன் தரேன் தரேன். கரண்டி கரண்டி தரேன்.
சத்தி வாமாக்கா. ஆ
தாத்தா கரண்டி ஸ்பூன் சேர்ப்புறாரு.
சரிங்க.
ஸ்பூன் பாரு, வாசனை
ஆறிச்சுன்னா அப்படியே குடிக்கலாம்.
அப்படியே குடிக்கிறதுனா
ஆமாம், ஆறு.
ஆமாம்.
ஆமாம், நான் வா உனக்கு
மாங்காய், மிளகா, புளி, சின்ன புளி, பச்சடி. பச்சடியே கூட்டா,
என்ன சொல்லுவாளா இது கூட்டுக்கு?
புளி கூட்டு.
காட்டில் எல்லாம் கூடுதுன்னு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம். இதை நீங்கள் குடிங்க, நான் வேற குடிக்கிறேன். இது வேணாம்.
இது குடி.
நல்ல.
சூப்பர்ப்பா.